சண்டிகர் விமான நிலையத்தில் நடிகை கங்கனா ரணாவத்தை பெண் காவலர் ஒருவர் கன்னத்தில் அறைந்தார். தற்போது அந்த பெண் காவலரின் கைரேகை கங்கனாவின் கன்னத்தில் பதிந்துள்ள புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. பிரபல நடிகை கங்கனா ரணாவத் நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் பாஜக சார்பில் இமாச்சல பிரதேசத்தின் மண்டி தொகுதியில் போட்டியிட்டார். காங்கிரஸ் கட்சியின் விக்ரமாதித்ய சிங்கை எழுபத்தி நான்காயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடித்து வெற்றி பெற்றார். கங்கனா ரணாவத்தை பொறுத்தவரை அவரது ஆவேச பேச்சுக்கள் அவ்வப்போது பரபரப்பை ஏற்படுத்தும். அப்படிதான் டெல்லியில் விவசாயிகள் போராட்டம் நடத்திய போது தீவிரவாதிகள் என்று பேசியது சர்ச்சையை கிளப்பியது. தற்போது எம்பியா தேர்வு செய்யப்பட்டு இருக்கும் நிலையில் சண்டிகரில் இருந்து டெல்லிக்கு விமானத்தில் செல்ல கங்கனா ரணாவத் விமான நிலையத்திற்கு வருகை தந்தார். சண்டிகர் விமான நிலையத்தில் இருந்து டெல்லி சென்ற போதுதான் குல்விந்தர் கவுர் என்ற சி எஸ் எஃப் அதிகாரி ஒருவர் கங்கனா ரணாவத்தை தாக்கினார். டெல்லியில் விவசாயிகள் மூன்று வேளாண் சட்டங்களை திரும்பி பெற கோரி நடத்திய போராட்டத்தில் பஞ்சாப் பெண்களும் பணத்திற்காகவே கலந்து கொண்டனர் என தரம் தாழ்ந்து பேசியதற்காக அந்த காவலர் அடித்துள்ளார். கங்கனா ரணாவத்தை தாக்கிய பெண் காவலர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதற்கிடையே பெண் காவலரின் கைரேகை கங்கனாவின் கன்னத்தில் பதிந்த புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. முன்னதாக சண்டிகர் விமான நிலையத்தில் தன்னை பெண் காவலர் தாக்கியது குறித்து கங்கனா வீடியோவில் பரபரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்தார். கங்கனா ரணாவத்தை தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட வீடியோவில் கூறியதாவது: என்னை சண்டிகர் விமான நிலையத்தில் பெண் அதிகாரி தாக்கியதை அறிந்த என்னுடைய நலம் விரும்பிகள் மீடியாக்களிடமிருந்து நான் எப்படி இருக்கிறேன் என கேட்டு எனக்கு செல்போன் அழைப்புகள் வந்தமை உள்ளன. நான் நலமாக இருக்கிறேன். சண்டிகர் விமான நிலையத்தில் இன்று மத்திய தொழிலக பாதுகாப்பு படையினர் என்னை சோதனை செய்தனர். அப்போது அதை முடித்து கொண்டு நான் அங்கிருந்து நகர்ந்தேன். அப்போது அங்கிருந்த பெண் காவலர் ஒருவர் என்னை அறைந்தார். என்னை அவதூறாக பேசினார். என்னை ஏன் அடித்தீர்கள் என நான் கேட்டதற்கு அவர் விவசாயிகளுக்கு ஆதரவாக நான் செயல்படவில்லை என்பதால் அறைந்ததாக தெரிவித்திருந்தார். எப்படியோ நான் பாதுகாப்பாகவே இருக்கிறேன். ஆனால் எனது கவலை என்னவென்றால் பஞ்சாபில் அண்மை காலமாக அதிகரித்து வரும் தீவிரவாதத்தை வன்முறையையும் எப்படி கையாள்வது என்பதுதான் என கங்கனா தன்னுடைய வீடியோவில் தெரிவித்துள்ளார். சண்டிகர் விமான நிலையத்தில் இருந்து டெல்லி சென்ற போதுதான் குல்வீந்தர் கவுர் என்ற சி எஸ் எஃப் அதிகாரி ஒருவர் கங்கனா ரணாவத்தை தாக்கியிருக்கிறார். டெல்லியில் விவசாயிகள் மூன்று வேளாண் சட்டங்களை திரும்பி பெற கோரி நடத்திய போராட்டத்தில் பஞ்சாப் பெண்களும் பணத்திற்காகவே கலந்து கொண்டனர் என தரம் தாழ்ந்து பேசியதற்காக அந்த காவலர் கங்கனா ரணாவத்தை அடித்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் தான் பெண் காவலரே கங்கனாவை அடித்தது ஏன் என்று கூறியுள்ளார். கங்கனா ரணாவத்தை தாக்கியது தொடர்பாக பெண் காவலர் தற்போது சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. விசாரணையும் நடைபெற்று வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.